இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்தில் எத்தனை கொள்கை, எத்தனை சப கொள்கைகள், எத்தனை வித்தியாசம், இதெல்லாம் ஆராயணும். வேதம் சொல்லுகிறது, எல்லா இயேசு சொன்னார், நீங்கள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து என்ன செய்யணும்? நலமானதை பிடித்து கொள்ளணும். நமக்கு அடிச்சுவடு இயேசு தான். இயேசு தான் தேவன், இயேசு தான் ரட்சகர், வேற யாரும் கிடையாது. பேதுரு கிடையாது, அப்போஸ்தலன் பவுல் கிடையாது, ஆண்டவர் தெரிந்து கொண்ட யாரும் கிடையாது, மரியாளும் கிடையாது. மரியாள் ஒரு நல்லவங்க, ஒரு பரிசுத்த வாட்டி. அல்லேலூயா. ஒரு ஏழை குடும்பத்தில் உள்ளவங்களை தான் தேவன் தெரிந்து கொண்டார். இயேசுவை பெற்றெடுத்து வளர்ப்பதற்கு தான் அவங்க ஊழியம், வேற கிடையாது. அல்லேலூயா. அவங்க தெய்வம் கிடையாது. வேதம் அப்படி சொல்லவில்லை. இன்னைக்கு தெய்வம்னு பாவித்து மக்களை பிசாசு எப்படி வஞ்சிக்கிறான் தெரியுமா? இதை கேட்குறவன் நீங்கள் திருந்தி வாழுங்க, நீங்கள் ஏமாந்து போகாதுங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? எவ்வளோ விஷயம் அறியணும்னா என்கிட்ட வந்து தனியாக கேட்கணும். கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. இதனால் நானும் சில விஷயங்களை அனுபவப்பட்டிருக்கிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். மரியாள் வந்து நல்லவங்க. அவங்க ப ஒரு புக்கில் படித்தேன், ஒரு தரிசனம், அந்த காரியங்களை தேவன் காட்டி கொடுத்த சில புஸ்தகங்கள் இருக்கிறது. அதில் மரியாள் வந்து ரொம்ப அழகுள்ளவங்க, நீள முடி. அவங்க அந்த பரதேசில் அவங்க ரொம்ப அழகாக அவங்க ஜாலியாக ஆண்டவரோடு இருக்கிறாங்க. அல்லேலூயா, இளைப்பாரி. ஆனால் இங்கே அவங்க பேரால் நடக்கிறது ஒன்றும் அவங்களுக்கு தெரியாதான். ஆச்சரியமாக இருந்தது படிக்கும்போது. அது உண்மைதான், பைபிள்லையும் இல்லை, பைபிள் அப்படி இல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பைபிளை தெரியாத மக்கள் பைபிள் படிச்சதே கிடையாது. பைபிள் படித்தாலும் சிலருக்கு புரியாது. இனி பைபிள் எல்லாம் வந்து சரியில்லைன்னு சொல்கிறவனும் உண்டு. பாருங்க, இன்னைக்கும் ஆண்டவருடைய ஜனங்கள் வந்து பாருங்க, ராஜ்யத்தின் சுவிசேஷம் ஜனங்களுக்குள்ள போகாதபடி தேவனுடைய சாயலாக இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி விசுவாசிகளாகி அவர்களுக்குள் பிரவேசியாதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய மனதை குருடாக்கினான். பார்த்தீங்களா? புரியாது எவ்வளோ சொன்னாலும், ஏன்னா உள்ள குருடு. இந்த குருடு திறக்கணும், நம்ம ஜெபிக்கணும், அந்த வெளிச்சம் போய் பாயணும், தேவன் இயேசுவினுடைய வெளிச்சம். அப்போ தான் அவங்க புரிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. அப்போ அந்த மரியாள் யார்? தேவன் வந்து தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம். நீங்கள் அப்போ லூக்கா ரெண்டாம் அதிகாரத்தில் தேவதூதன் மரியாளை சந்திக்கும் போது, நீ கர்த்தரால் கிருபை பெற்றாய், நீ ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள். அல்லேலூயா. இந்த நிந்தையெல்லாம் அப்போ மரியாளுக்கு நிறைய வந்தது. எப்படி வந்ததுன்னு சொன்னால், பழைய ஏற்பாடு நிலைமையின்படி கல்யாணத்துக்கு முன்ன ஒருத்தி கர்ப்பவதியான கல்லறிஞ்சு என்ன செய்யணும்? கொல்லணும். அந்த காலகட்டத்தில் தான் தன்னை தாழ்த்துகிறாங்க. தூதன் சொல்லுகிறார், உனக்குள்ளே இயேசு கர்ப்பவதி ஆகி நீ ஒரு குமாரனை படுவாய் பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரையும் சொல்லியாச்சு. அவர் தமது ஜனத்தின் பாவத்தை நீக்கி சுத்திகரிப்பார். பாவம் போக்கும் பரிகாரி இயேசுதான், அல்ல மரியாள் கிடையாது. அல்லேலூயா. அப்ப எப்படியாக நான் திருமணம் ஆகையிலேயே புருஷனை அறியேன், அது உன்னதமான தேவனுடைய பலன் உனக்குள்ளே நிழல் நிழலிடும், அப்பொழுது நீ கர்ப்பவதி ஆவாய், தேவனால் கூடாதது ஒன்றுமில்லைன்னு தூதன் சொல்லிக்கிட்டு போனான். அல்லேலூயா. அதே போல கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் யோசேப்புக்கு ஆச்சு. இப்போ கல்யாணம் ஆகி பார்க்குறாரு. அப்போ வந்து இவளுக்கு கர்ப்பம் மரியாளுக்கு. ஆனால் அவர் நீதிமான். நீங்கள் மத்தேயுல நீங்கள் படிக்கலாம். அவன் நீதிமான் ஆனபடியினால் வெளியில் யார்கிட்டையும் சொல்லலை, யோசேப்பு சொல்லலை. அல்லேலூயா. அவன் ரகசியமாக வந்து என்ன செய்யணும், மனைவியை தள்ளிக்கிட்டு எங்கேயாவது போயிடணும். அவளை நம்ம அவமானப்படுத்தி அவளுக்கு ஒரு சேதம் வரவே, ஏன்னா அவனுக்கு தெரியாது. ஆனால் கடைசியில் நடந்தது என்ன, அன்னைக்கு ராத்திரியே தேவதூதன் வந்து இறங்கி யோசேப்புக்கு தரிசனமானார். அல்லேலூயா. யோசேப்பே, நீ ஐயப்படாதே, மரியாளுடைய கர்ப்பத்தில் இருப்பது பரிசுத்த வித்து. அல்லேலூயா. நீ ஐயப்படாதே, நீ அவளை சேர்த்துக்கொள் என்று தரிசனம் கிடைத்தது. அதன் பிறகு பாருங்க, கன்னி மரியாள் அவ கன்னியாய் இருக்கும்போது இயேசுவை கர்ப்பந்தரிக்கப்பட்டதுனால, புருஷனை அறியாம கர்ப்பந்தரிக்கப்பட்டதுனால தான் கன்னி மரியாள் என்ற பெயர் வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் அந்த பிள்ளையை பெற்றெடுக்கும் வரையிலும் வேதம் சொல்லுது, யோசேப்பு அவள்கிட்ட மாம்ச ரீதியில் கூடுனதே கிடையாது, விலகி இருந்தார். அல்லேலூயா. ஆனால் அதன் பிறகு மரியாளுக்கு பிள்ளை இல்லைன்னு இன்னைக்கு போதிச்சு வச்சிருக்காங்க. பாருங்க, எவ்வளவு தவறான காரியம். பைபிளை படிக்கணும். நீங்கள் மார்க் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை எடுத்து படிங்க பார்ப்போம். மார்க் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்.
இவன் தச்சன் அல்லவா?
இவன் தச்சன் அல்லவா, மரியாளுடைய குமாரன் அல்லவா, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் நாலு பேர் பிறந்திருக்கு என்பவர்களுக்கு சகோதரர் அல்லவா?
மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா? அல்லவா? இவன் சகோதரிகளும்
சகோதரிகளும் அது எத்தனைன்னு பைபிள் அங்கே பேர் வரையில
இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி.
ஊரார் சொல்றாங்க. அடுத்த இன்னும் ஒரு வசனம் படித்தா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் திருப்புங்க, வசனத்தை எல்லாரும் எடுத்துக்கிடுங்க. இதை நான் சொல்லும்போது என்கிட்ட யாரும் கோவப்படாதுங்க. நீங்கள் சத்தியத்தை அறிந்து நித்திய ஜீவனை அடையணும். அறிந்ததுனால சொல்லாமல் இருக்கப்படாத, என் ரத்த பலி என் மேலே விழுந்துடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. ஜனங்கள் வஞ்சிக்கப்படக்கூடாது.
மத்தேயு ப
மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலுல இருந்து பார்ப்போம்.
ஐம்பத்தி நாலில் இருக்கு. தாம் வளர்ந்த ஊரிலே வந்து
எங்க வந்தார் இயேசு?
தாம் வளர்ந்த ஊரிலே வந்து
பிறந்து மரியாளோடு இருந்து வளர்ந்த ஊருக்கு வந்து
அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார்.
அவருடைய ஜெப ஆலயத்தில் என்ன செய்தார்?
அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார்.
அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார்.
அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது?
அவர்கள் ஆச்சரியப்பட்டு, ஊர்ல
இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா?
தச்சனுடைய குமாரன் அல்ல, வளர்ந்த ஊர்ல வந்திருக்கு. அப்ப ஊரார் சொல்றாங்க, இவன் தச்சனுடைய ஆசாரிக்க குமாரன் அல்லவா,
இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா?
இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா, யாக்கோபு, ம் சீமோன்,
யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா?
யூதா. அங்க சொல்லப்பட்டது இங்கே இருக்கு பாருங்க, இவனுக்கு சகோதரர்கள் அல்லவா,
இவன் சகோதரிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா?
இவர இவன் சகோதரிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா.
இப்படி இருக்க இவனுக்கு இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது?
இப்படி இருக்க இவன் இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி அவரை குறித்து இடரல் அடைந்தார்கள்.
அவரை குறித்து
இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலே தன் வீட்டு இல்லை ஆகிலும்,
தன் ஊரிலும் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான் என்றார்.
இங்கே தான் கனவீனம் அடைவான் வீட்டில் ஊரில், ஆனால் வேற எங்கேயும் கனவீனம் அடையான் என்றார்.
அவர்களுடைய அவிசுவாசத்து அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம்
அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அங்கே அநேக அற்புதம் செய்ய முடியலை.
அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. அல்லேலூயா.
இன்னைக்கு அற்புதத்தை காண முடியலைன்னா சில அவிசுவாசங்கள் தான், விசுவாசம் இல்லை. இயேசுவை அவங்க நம்பலை. இவனுக்கு மோன் தானே, அவனுக்கு மோன் தானே, மரியாள் இங்கே இருக்கா, ம அவளுக்கு அடுத்தது நாலு பிள்ளைய பிறந்திருக்கு, அவனுடைய சகோதரிகள் இங்கே இருக்கிறாங்க, இவனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் எப்படிப்பட்டது, இது எங்கே இவனுக்கு வந்தது? அல்லேலூயா. இப்படியெல்லாம் இடரல் அடைந்தார்கள். அப்போ மரியாளுக்கு அதுக்கு பிறகு பிள்ளைகள் உண்டு. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்கள் வசனத்தை நோட் பண்ணணும். என்னை பைபிள் தெரியாது, இதெல்லாம் போதிக்க மாட்டாங்க. உங்களை வஞ்சிக்க ஏமாற்றுவதற்கு எல்லா சூழலையும் இன்னைக்கு உலகத்தில் நிறைய இருக்குது. கிறிஸ்த இயேசுக பெயரால் இயேசுக சீஷர்களை தெய்வமாக வணங்குவது. மரியாள் வந்து உங்களுக்காக வேண்டுதல் செய்யவே முடியாது. அதுக்கு ஒரு வசனத்தை நீங்கள் படிங்க. ம பாருங்க, பூமியில் இருக்கும்போதே யோவான் ரெண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து படிங்க. இயேசு கிறிஸ்து கானா ஒரு கல்யாண வீட்டுக்கு போனார். அவருடைய தாயாரும் கூட போயிருக்காங்க. அங்கே திராட்சை ரசம் குறைப்பட்டது. உடனே இயேசுவின் தாயாகிய மரியாள் இயேசுவிடத்தில் போகிறாங்க. வாசிக்கலாம்.
இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள்.
ம்
திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி,
ம் இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள்.
அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றாள் என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன?
அதற்கு இயேசு, ஸ்திரீயே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்றார்.
என் வேளை இன்னும் வரவில்லை என்றார் என்றார். அவருடைய தாய்
ஸ்திரீயே உனக்கு எனக்கும் என்ன?
இப்போ இந்த விஷயத்தில் மரியாள் சொல்லுவதை கேட்டு இயேசு அற்புதம் செய்திருந்தார். ஆனால் ஏன்னா இதெல்லாம் நடக்கும்னு அவருக்கு தெரியாது. அந்த இடத்துல அவர் வந்து வெட்டி முறிச்சு பேசினார். உனக்கு ஏன்னா இப்படிப்பட்ட பேரை உண்டாக்கி ஜனங்களை வஞ்சிப்பங்கன்னு தேவனுக்கு தெரியும். அதனால உனக்கு என்ன, நீ சொல்லியதை கேட்டு நான் அற்புதம் செய்ய போகிறதே இல்லை.
இல்லை.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ இந்த விஷயத்தில் வந்து என்கிட்ட பேசவே கூடாது.
கூடாது,
அதுதான் அது உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் உடனே மரியாளுக்கு நல்ல ஞானம் உண்டு.
வரவில்லை என்றார்.
அவ என்ன சொன்னாங்க பாருங்க, அடுத்த படிங்க.
அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள்.
ஆ, வேலைக்காரரை நோக்கி அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள்.
அல்லேலூயா.
பார்த்தீங்களா? அப்ப இன்னைக்கு மரியாள் என்ன சொல்லி சொல்லிக்கிட்டு போனாங்க?
அவர் உங்களுக்கு என்ன
அவர் உங்களுக்கு இயேசு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யுங்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. நீங்க மத்தேயு பதினேழாம் அதிகாரத்தில் சீஷர்களை மூணு பேரை கூட்டிக்கிட்டு மர்வ மலைக்கு போய் மர்வம் ஆகும்போது அங்கே மோசேயும் ஏ எலியாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பேதுரு கண்டு அவன் வந்து ஒரு திணறல் அடைந்து மோசேக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், நமக்கு ஒரு கூடாரம் போட்டுருவோன்னு சொல்லும்போது அங்கே என்ன நடந்தது?
அவன்
அங்கே ஒரு சத்தம் மேகத்தில் உண்டாகி பிதாவாகிய தேவன் என்ன சொன்னார்?
அவன் பேசுகையில் இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது.
ஒரு ஒளி உள்ள மேகம் நிழலிட்டது.
இவர் என்னுடைய நேசகுமாரன்,
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு தான் செவி கொடுக்கணும்.
இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
அல்லேலூயா. அப்ப இயேசுவுக்கு பரலோக பிதா குமாரனை கொடுத்தா அவருக்கு தான் செவி கொடுக்கணும்.
அல்லேலூயா.
இயேசு சொல்லுவது பிதாவினுடைய வார்த்தைகள். ஆமென். மரியாள் சொல்றாங்க, நீங்க அவர் உங்களுக்கு இயேசு என்ன சொல்றாரோ அதன்படி அதை செய்த உடனே தான் திராட்சரசம் தண்ணீர் திராட்சரசமா மாறுச்சு. இதை மக்களுக்கெல்லாம் மாற்றி பேசி அந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வந்து இன்னைக்கு மக்கள் பாருங்க, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்க, எங்களுக்கு எங்க வேண்டிக் கொள்வது? அங்கே எடுபடாது, அது ஒன்றும் கேட்க முடியாது. இயேசு கிறிஸ்துவ தான் மரித்து உயிரோடு எழுந்து நமக்காக, அதுக்கு வசனம் இருக்கு, பிதாவினிடத்துல பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய இரத்தத்தால் நீ மீட்கப்பட்டிருக்கும் போது, நீ சில தவறுகள் சின்னது வரும்போது சாத்தான் அங்கே குற்றம் சாட்டி எனக்கு ஆளுன்னு அவங்க என்கிட்ட விட்டுருங்கன்னு கேட்கும்போது இயேசு சொல்லாரு, நான் அந்த மக்களுக்காக மரித்தேன், ரத்தம் சிந்தனையும் பாவத்தை சுமந்திருக்கிறேன், மன்னியோன்னு பரிந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு உனக்காய் எனக்காய். ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் இருக்கு, படிங்க பார்ப்போம். நான் சொல்லுவது எல்லாமே வசனம். மக்கள் இந்த சத்தியத்தை அறியணும். அல்லேலூயா. இது வந்து பாரம்பரியம் கொள்கைன்னு பிடிச்சிக்கிட்டு நீங்க இருந்தீங்கன்னா உங்க ஆத்மாவுக்கு தான் கேடு.
என் பிள்ளைகளே,
நீங்க வேத வசனத்தை தான் படிக்கணும்.
ஆமென்.
வேதம் சத்தியம்தான் உங்களை விடுதலையாக்கும்.
அல்லேலூயா.
என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன்.
என் பிள்ளைகளே, பாவம் செய்யக்கூடாது. நீங்கள் பாவம் செய்துக்கிட்டே சும்மா பரிந்து பேசிட்டு கிடப்பாருன்னு நினைக்காதுங்க. நீங்கள் பாவம் செய்யாதபடி உங்களுக்கு எழுதுகிறேன்.
ஒருவன் பாவம் செய்வானானால்
ஒருத்தன் தவறி விழுந்து சின்ன பாவங்கள் வந்துட்டுன்னா
நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து
நீதிபரராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து
நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார்.
போதும் நமக்காக பிதாவினிடத்தில். இது நிறைய இடத்துல இருக்கு வேறையும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். கரங்களை தட்டி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். இனி நமக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு விண்ணப்பிக்கிறது யாரு? பரிசுத்த ஆவியானவர். அப்ப பரிந்து பேசுறது மரியாள் அல்ல. அவங்க பரிந்து பேசினா தேவன் கேட்க மாட்டார். அல்லேலூயா. அதே போல மரித்து போன அப்போஸ்தலர்கள் எல்லாம் வந்து நமக்கு தெய்வம் இல்லை. இந்துக்கள் செய்கிற பண்டிகை கிறிஸ்தவன் செய்கிறான். கொடி ஏத்துறாங்க, மெழுகுத்திரி போடுறாங்க, உப்பு மிளகு போடுறாங்க. நீங்கள் பார்த்து பாருங்க என்னெல்லாம் உண்டோ. சிலையை தூக்கி நடக்கிறாங்க, தூக்கிட்டு தெரு தெருவாக நடக்கிறாங்க. இதெல்லாம் பைபிளில் இருக்கா? எனக்கு எடுத்து காட்டுங்க. எவ்வளோ வஞ்சகமான காரியம். ஜனங்களே, நீங்கள் மனம் திரும்புங்க. எனக்கிட்ட கோவப்பட்டு ஒரு காரியம் கிடையாது. அல்லேலூயா. உங்க ஆத்துமாவை நீங்க தப்பு வச்சு கொண்டா உங்களுக்கு நலமாக இருக்கும். அதை புரிந்து கொள்ளுங்க. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். யோவான் ஏழாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வரை நீங்க படித்தால் இயேசு கிறிஸ்துவனுடைய சகோதரர்கள் கூட அவரை விசுவாசிக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இன்னும் பாருங்க, மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பது வரை நீங்க படிங்க.
இப்படி அவர் ஜனங்களோட பேசுகையில்
இப்படி அவர் ஜனங்களோட பேசுகையில்
அவருடைய தாயாரும் சகோதரரும்
அவருடைய தாயாரும் சகோதரரும்
அவரிடத்தில் பேச வேண்டும் என்று வெளியே நின்றார்கள்.
இயேசு சீஷர்களோடு இருக்கிறார். ஜ திரளான ஜனங்கள் அவர் வசனத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவருடைய சகோதரரும் தாயாரும் மரியாளும் அங்கே வந்திருக்கிறாங்க.
அப்பொழுது ஒருவன் அவரை நோக்கி,
அப்பொழுது ஒருத்தன் இயேசு இயேசுவை நோக்கி,
உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும்
உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும்
உம்மோடே பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள் என்றான்
உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நிற்கிறார்கள் என்றான்.
என்றான்.
வெளியே நிற்கிறாங்க, அந்த கூட்டத்துக்குள்ள வரையில உம்முடைய தாயாரும் சகோதரன்.
சகோதரரும் வெளியே நிற்கிறார்கள் என்றான்.
அப்ப மரியாளுக்கு பிறகு வந்து பிள்ளைகள் உண்டு.
உண்டே.
எத்தனை வசனம் எடுத்து காட்டியிருக்கேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வசனங்களை எல்லாம் சபைகளை சொல்ல மாட்டாங்க. சொன்னா மக்கள் திருந்தி வேற போயிடுவாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பிழைப்புக்கும் அவங்களுக்கு பணத்துக்கும் தான் இருக்காங்க பாஸ்டாட்டு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எந்தெந்த கொள்கையிலையும் மாட்டினீங்க உங்க ஜீவனை இழந்துட்டா அன்னைக்கு தப்ப முடியாது, வெளியே வர முடியாது. அது தெரிந்ததுனால சொல்றேன். அக்னி கடல் பாதாள அக்னின்னு சொன்னா அது பயங்கரம். இந்த வேதத்தில் எவ்வளவு இருக்கு. அதெல்லாம் தெரிந்து அறிந்ததுனால தான் மனசுக்கு ரொம்ப வேதனை. அந்த வேதனையில தான் இப்போ நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன். அது ஆண்டவர் அறிவார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்பொழுது இயேசு என்ன சொன்னார்? இப்போ இயேசுக்கு ஊழியத்தில் அவர் அவைகள்கிட்ட பேசலை, போயலை, பிதாவுக்கு சித்தம் செய்யவே போயிட்டு இருக்கிறாரு. முப்பத்தி மூணு மூன்றரை வருஷம் ஊழியம் செய்கிறாரு. அப்பொழுது இவங்க இப்படி வந்து சொல்லும்போது இயேசு என்ன பதில் சொன்னார்?
தம்மிடத்தில் இப்படி சொன்னவனுக்கு அவர் பிரதியுத்தரமாக, என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி
பிரதியுத்தரமாக, எனக்கு தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி
தம்முடைய கையை தமது சீஷர்களுக்கு நேரே நீட்டி,
ஆ சீசர்களுக்கு நேரே கையை நீட்டி, இந்த திரள் கூட்டத்தின் மத்தியில் கையை நீட்டி, இவர்கள்தான் என் தாயும் சகோதரரும் இவர்களே,
இதோ என் தாயும் இதோ என் தாயும் செய்கிறவன் சகோதரரும் இவர்களே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவன் எவனோ செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமா இருக்கிறான் என்றார்.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் தாயுமாயிருக்கிறான். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
பாத்தீங்களா? பிதாவுக்கு சித்தம் இன்னைக்கு நீங்களும் நானும் செய்யும்போது அவர் என்ன பார்க்கிறார்? சகோதரன் சகோதரி தாயின்னு பார்க்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இயேசுக்கு ஊழியத்தில் அவர்கள் இருந்ததில்லை, இயேசுவுக்கு சப்போர்ட்டாக இருந்ததே இல்லை. வேதத்தை உன்னிப்பாக படித்து பாருங்க. அவருடைய சகோதரர்கள் அவரை நம்பவில்லை, அவருடைய சகோதரர் அவரை விசுவாசிக்கவில்லை. நீங்கள் அதையும் வந்து சொன்ன வசனத்தை குறிப்பெடுத்து படிச்சுக்கிடுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதன் பிறகு பாருங்க, இயேசு மரித்து உயிரோடு எழுந்தாச்சு. அடுத்த பிறகு தான் இவங்க சரியாவியாங்க. நீங்கள் படித்து பாருங்க, அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டு இன்னும் பதினைந்து வரை நீங்கள் படித்தால், இயேசு கிறிஸ்து பரமேறி போவதற்கு முன்னே சீஷர்களை சொன்னார், எருசலேமில் காத்திருங்க, உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தால் தரிப்பிக்கப்படும் வரையிலும் எங்கேயும் போகாதுங்கன்னு லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தொம்பதில் சொன்னார்.
போகாது.
அதே போல் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தில் அவர் நீங்கள் மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு இதெல்லாம் படித்து பாருங்க, அங்கே சொன்னார். அப்படி சொல்லும்போது சீஷர்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு கூடியிருக்கிறார்கள். வாசிக்கலாம்.
அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள்.
எல்லாருமா மேல் வீட்டில் ஏறினார்கள்.
அதில்
இயேசு எடுத்துக்கொள்ளப்பட்டு போயாச்சு, அதே அதிகாரத்தில் இருக்கு. ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. ரெண்டு தூதர்கள் வந்து பக்கத்தில் நின்று சொன்னார்கள், கலிலேய மனுஷரே, சீஷர்கள் எல்லாம் ஆன்னு பார்த்துட்டு இருக்காங்க, வானத்துக்கு எழுந்தருளி போன அந்த இயேசு எப்படி மேலே போனாரோ அப்படியே உங்கள் கண் காண வருவார்.
அல்லேலூயா.
இதெல்லாம் முடிஞ்சு அவர் போன பிறகு இவைய போய் பாருங்க, கலிலேயாவில் உள்ள ஒரு மேல் வீட்டு வீட்டில் போய் ஏறுறாங்க. ஆ
அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள்.
ம் பேதுரு ம்
அதில் பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்பும் தோமாவும் பர்தலமேயும் மத்தேயும் அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் செலோத்தே எனப்பட்ட சீமானும் யாக்கோபின் சகோதரமாகிய யூதாவும் தங்கியிருந்தார்கள்.
ம் ஆ ம் தங்கியிருந்தார்கள்.
அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும்
ம் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரர்கள் எல்லாம் அங்கே இப்போ சேர்ந்துக்கிட்டாங்க சீஷர்கள் கூட.
அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு
ஏன்னா உயிர்த்தெழுந்தார், பூமி அதிர்ந்தது, எல்லாம் பார்த்தாங்க. பாருங்க, இந்த விஷயங்களெல்லாம் வந்த உடனே இவங்களும் நம்பிட்டாங்க. அதுக்கு பிறகு இயேசு பரமேறி போன பிறகு இந்த இயேசுவினுடைய சகோதரர்கள் மனம் திரும்பிட்டாங்க. மரியாளும் இந்த சீஷர்கள் கூட்டத்தில் வந்து இருந்தார்கள். அவர்கள் காத்திருந்து ஜெபம் பண்ணினார்கள்.
அல்லேலூயா.
அப்பொழுது பாருங்க, நூற்றி ஏறக்குறைய அதில் நூற்றி இருபது பேர் கூடியிருந்தாங்க. அப்படிதானே இருக்கு?
ஆமா. அல்லேலூயா.
நூற்றி இருபது பேர் கூடியிருந்தார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப யாரெல்லாம் இருந்தாங்க கூட?
அல்லேலூயா.
மரியாள் சகோதரர்களும் மரியாளும் அங்கே கூடியிருந்தார்கள்.
ஏ அல்லேலூயா.
அவங்க கூட காத்திருக்கிறாங்க பரிசுத்தாவியின் அபிஷேகத்திற்காக.
அல்லேலூயா.
பரிசுத்தாவி அப்ப ஊற்றப்படவில்லை. அங்க காத்திருந்த போது அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்னுலேன்னு நீங்க நாலஞ்சு வசனத்தை படிச்சு பாருங்க. பரிசுத்தாவி அங்கே இறங்கி வந்தார். வந்து எல்லாரையும் நிரப்பினார். சடிதில் ஒரு காற்று முழக்கம் போல வந்து இறங்கினார். வந்தவர் இன்னும் மேலே போகல. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த பரிசுத்தாவியானவர் உலகம் எங்கும் இருக்கிறார். அல்லேலூயா. உலகம் எங்கிலும் ஆவிக்குரிய மக்கள் இருக்கிறார்கள், ஜெபிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா. பரிசுத்தாவியானவர் ஏன் போகல? இன்னும் மக்கள் மனம் திரும்பி வந்து தாகம் கொள்ளும்போது அபிஷேகம் பண்ணணும், அவர்களுக்கு போதிக்கணும், பரலோகம் கொண்டு போய் சேர்க்கணும், மறுரூபப்படுத்தணும்னு அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்ப அந்த கூட்டத்தில் இருந்த மரியாளும் அவருடைய சகோதரர்கள் எல்லாரும் என்ன செய்தார்கள்? எல்லாரையும் பரிசுத்தாவி நிரப்பினார்னு பைபிள் சொல்லுது.
ஆமென். அல்லேலூயா.
அதனால மரியாளும் அந்த வழியில தான் போனாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
இப்போ அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கும் அப்படிதான். இயேசு தெய்வம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவது இனி கள்ள தீர்க்கதரிசி, கள்ள போது பைபிளில் நிறைய இருக்கு. எடுத்து பேசினா இன்னைக்கு சாயங்காலம் வர அதெல்லாம் எடுத்து போடலாம். வாழ வாழாட்டு பாருங்க, எழும்பி வஞ்சிப்பார்கள். ஏ கள்ள கிறிஸ்துகள் எழும்பி வஞ்சிப்பார்கள். இயேசு கிறிஸ்துவிட்ட சீஷர்கள் மத்தேயு இருபத்தி நாலுல கேட்டார்கள், பாருங்க, ஆலயத்தின் அழகப்பாருன்னு சொன்னதும் இயேசு சொன்னாரு, இந்த இது ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராமல் இடிக்கப்பட்டு போகும். அப்பொழுது சீஷர்கள் தனித்திருக்கும் போது கேட்டாங்க, உங்க வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்னன்னு கேட்டாங்க. இயேசு முதல் சொன்னது என்ன? மூன்றாவது வசனமா நாலாவது வசனமா படிங்க பார்ப்போம்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக,
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக
ஒருவனும் உங்களை வஞ்சாதபடிக்கு ஒருவனும் உங்களை வஞ்சாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
என்ன சொன்னாரு? இதுதான் இன்னைக்கு நடக்குது.
அல்லேலூயா.
இன்னைக்கு இதுதான் நடக்குது. புது புது செக்ஷன் எல்லாம் எழும்புது, எல்லாம் ஆட்டம் பாட்டம், லைட்டு, அது இது, என் வசனமே கிடையாது. எங்க பார்த்தாலும் உலக ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம், உனக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும், ஓ அது நடக்கும், பிசாசு செய்திருவான். அந்தி கிறிஸ்துவின் ஆவி பிடிச்சவர்கள் நிறைய எழும்பிட்டாங்க. சத்தியத்தை புரட்டி இன்னைக்கு பல பல சத்தியமில்லாத சபைகள்.
பல காரியங்கள். இப்போ ஓட்டத்தை போடி முடிச்சனா, நீ முடிக்க முன்ன நீ பரலோகத்துக்கு ஆயத்தப்படணும், பாவ மன்னிப்பை பெற்றிருக்கணும், சரியான ரூட்டில் ஓடி இருக்கணும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த செய்தியை கேட்குற தெய்வ பிள்ளைகள் இதை புரிந்து கொள்ளுங்க. ஆமென். நான் வந்து எல்லாருக்கும் ரட்சிக்கப்படணும்னு ஜெபிக்கிற ஆள். அதனால் நான் வந்து உண்மையை மறைக்காமல் நான் பிர பிரசங்கம் பண்ணுவேன். நீங்கள் என் மேலே யாரும் கோவப்படாதுங்க. அல்லேலூயா. உங்கள் மேலே உள்ள அன்பினாலும் நீங்கள் உங்கள் ஆத்துமா மீட்கப்படணும், ரட்சிக்கப்படணும்னு தான் நான் பேசுவது. அல்லேலூயா, அல்லேலூயா. யாரையும் வந்து இழிவுபடுத்தவோ குற்றப்படுத்திட்டு நடக்குது என் வேலை கிடையாது. ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமையடையட்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.